இன்றைய Panjangam ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள் திங்கட்கிழமை. பூசம் நட்சத்திரம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். வளர்பிறை திருதியை திதி நாள் முழுவதும். சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி மணி இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருந்தாலும் அதை சரி செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் இல்லைங்க, வீடு, மனை, வண்டி, வாகனம், ச தங்க நகைகள் சேர்க்கை போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எலக்ட்ரானிக் பொருட்கள் சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால சுக அனுபவங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்திலோ அல்லது தாயாருடன் மனஸ்தாபத்திலோ முன்னேற்றங்கள் ஏற்படும். மனம் விட்டு பேசினா சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த கடன் சார்ந்த கவலைகள் விலகுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் இருக்கு. எடுத்த காரியத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய நட்சத்திர சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் இருக்கு. மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
ரிஷப ராசி. மூன்றாம் இடத்துல விரய செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், சந்தோஷமான அனுபவங்கள், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும், வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளின் மூலமாக எதிரிகளை சங்கடப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க யார்கிட்ட பேசினாலும் இன்று வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. இரண்டாம் இடத்துல நட்சத்திரநாதன் சூ சூரியன் இருக்காரு. அதனால கொஞ்சம் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசுறதுக்கோ அல்லது அடுத்தவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. தந்தையுடன் குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ம மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதை சந்தோஷமா செய்வீங்க. குழந்தைகள் விஷயத்திலோ வியாபார விஷயத்திலோ உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுதல் அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மொத்தத்தில் உங்களால் குடும்பத்துக்கு சந்தோஷம், உங்களால் குடும்பத்துக்கு வருமானம், சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருந்து லாபஸ்தானாதிபதியான செவ்வாயின் பார்வையில் இருக்காரு. குடும்ப கௌரவத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தி இழுபறி நிலைமை ஏற்படுத்தினாலும் எண்ட் ஆஃப் the டே உங்களுடைய குடும்பத்துக்கு கௌரவ குறைவு ஏற்படாது. அதிக பிரசங்கத்தனமாக சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அதனால கொஞ்சம் அதிகமான தைரியத்தோடு செயல்படுவீங்க. முடிந்தவரை நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உங்களுடைய ஹை ஹேண்டட்னஸை காமிக்கக்கூடாது. ஹை ஹேண்டட்னஸ்னால் அதிமேதாவித்தனத்தை காமிக்கக்கூடாது. தகுந்த இடத்துக்கு ஏற்றாற் போல செயல்படுவது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வாக்கு வாக்குறுதிகள் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த வாக்குறுதிகளை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த இடமாற்றம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களின் செயல்பாடுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் யோகாதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் முறையில் உத்தியோக முறையில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைமைகள் மாறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மனத்தெளிவு ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ வியாபார விஷயத்திலோ நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு கௌரவங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால ஆதாயங்கள் ஏற்படும். அரசாங்க வகையில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது எதிரிகளின் செயல்பாடுகளின் மூலமாக அலைச்சல் ஏற்படும். ஆனால் அது சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடன் பணியாற்றும் எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு உபாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து விடுபடுவீர்கள். உடம்புல இருக்கிற வியாதிக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்கும். ஏதாவது ஆப்ரேஷன் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களிடம் தெளிவான மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிந்தனா சக்தி அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை ஏற்படும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பண விரயங்கள் ஏற்படும். பண விரயம்னா உடனே பயப்பட வேண்டாம். இன்னைக்கு ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களோ அல்ல தங்க நகைகள் வாங்குவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் ஃப்ரிட்ஜு, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களான ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜிரேட்டர், டிவி, இந்த மாதிரி ஹோம் தியேட்டர் சிஸ்டம் ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகும். அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சில சமயம் நீங்கள் திட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேண்டாத பேச்சுக்களை தவிர்த்தால், அதாவது வார்த்தை விரயங்களை தவிர்த்தால் உங்களுக்கு இன்று அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். இன்று உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றா வார்த்தை விரயங்கள் ஏற்படும், இல்லை புலம்பல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அனாவசியமாக புலம்புவீங்க. உங்கள் வீட்டு பண நிலைமையை பற்றி, உங்களுடைய எதிர்கால பண தேவைகளை பற்றி புலம்பி தீர்ப்பீங்க. இது உங்களுக்கு மன உளைச்சலை தரும். அதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதற்காக அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்காக செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். அல்லது நீங்கள் பஸ்ஸை மிஸ் பண்ணுறதுக்கோ ட்ரெயினை மிஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ப்ரீ பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள், இல்லாட்டி நேர விரயம் ஏற்படும்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். வெளிநாட்டு பிரயாணங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் இருக்கு. கன்னி ராசி, லாபஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை, அதனால செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியும் நிவர்த்தியாகும். நீங்க அரசு துறை சார்ந்தவராகவோ அல்ல அரசியல் துறை சார்ந்தவராகவோ இருந்தால் இன்று உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்கள் திருமண பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுடைய மனஸ்தாபத்தை வெளிப்படுத்துவதற்கோ அல்லது தேவையில்லாத மனஸ்தாபத்தை வளர்த்துவதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்திக்காதீங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்கள் அரசாங்க பதவிக்காகவோ இல்லை அரசு வேலைக்காகவோ காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படும். அதே சமயம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தன வரவும் தனலாபமும் ஏற்படும். நீங்கள் ஏதாவது அசோசியேஷனில் இருந்தீங்கன்னா அங்கே அந்த ஏரியாவில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கௌரவத்துக்காக சண்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இன்னைக்கு தேவையில்லாத சண்டை, கௌரவத்துக்காக சண்டை, விடாமுயற்சி, விடா விடாத பிடிவாதத்தினால சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிடிவாதத்தினால சண்டையில விடாமுயற்சியை கைப்பற்றுவீங்க. இதனால உங்களுக்கு தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்படும். செலவுகளை குறைக்கிறதோ வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதோ புத்திசாலித்தனம். துலாம் ராசி, தசமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கையின் காரணமாக தொழிலில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக வேலை ரீதியாக இன்று அலைச்சல் அதிகரிக்கும். உள்ளூர்லேயே அலைச்சலை சந்திப்பீங்க. குறிப்பாக நீங்கள் கலைத்துறை நண்பராக இருந்தால் உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய டீச்சர்ஸ், ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இல்லாட்டி குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்துறதுக்கோ அடுத்தவர்களின் செயல்பாடுகளில் குறுக்கிடுவதற்கோ வாய்ப்பு இருக்கு. அவர்களின் செயல்பாடுகளில் குறுக்கீடு செய்வதன் மூலமாக உங்களின் மீது கோபத்தை கக்குவார்கள். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆலோசனையின் பேரில் செய்யக்கூடிய விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அஃபீஷியல் சைடு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய வேலைகளை காட்டிலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கு முய முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுடைய எதிரிகள் பயனடைவதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான செய்திகளை தருவார்கள், நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி சந்திரன் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்காங்க. இதனால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீண்ட நாட்களாக வியாபாரத்திலேயோ தொழிலிலோ உத்தியோகத்திலோ வளர்ச்சி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். உங்களுடைய வியாபாரம் தொழில் வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல அட்வைசர் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். அந்த அட்வைசரோ மென்டாரோ உங்களுக்கு சாதகமாக செயல்படுவதன் மூலமாக நல்ல அறிவுரைகளை கொடுத்து லாபத்தை பெருக்குவதற்கும் உங்களுடைய மதிப்பை உயர்த்துவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். மூத்த சகோதரர்களின் வளர்ச்சிக்கு உண்டான பங்கீட்டினை நீங்கள் கொடுப்பதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் சந்திரனோடு சேர்ந்து வேதை பொருத்தத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தடுமாற்றங்களை சந்தித்து கொண்டிருந்த அல்லது மறுக்கப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருந்தாலும் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு மனசில் தோணின விஷயத்தை அவசரப்பட்டு வார்த்தையால் கொட்டிட்டீங்கன்னா அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்று உங்களுக்கு பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சந்திரன் இன்னைக்கு இருக்கிறது வந்து புதனின் நட்சத்திர சாரத்தில். உங்களுக்கு யோகாதிபதி புதன், அதனால் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். பண வருமானத்தில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மனஸ்தாபத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படக்கூடிய வகையில் சனி சாதகமாக செயல்படுவார். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்கள் மேல் அதிகாரிகளின் செயல்பாடுகளை விமர்சிப்பதன் மூலமாக உங்களுக்கும் அவருக்கும் தேவையில்லாத மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. உங்களுடைய உத்தியோக ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நிதானம் தேவை.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உங்கள் சக பணியாளர்கள், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க, அவர்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட போட்டு கொடுக்கறதுக்கோ இல்லை மேலதிகாரிகளின் செயல்பாடுகளை உங்களுடைய சக பணியாளர்களிடம் விமர்சனம் செய்வதையோ தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எது பண்ணினாலும் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல் தான். அடுத்தவங்களை பற்றி பேசாதீங்க, அதனால் உங்களுக்கு தேவையில்லாத அவமானம் ஏற்படும். பண விவகாரங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி, சப்தமஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை, அதுவும் சந்திரன் சப்தமஸ்தானாதிபதி சந்திரன் அங்கேயே இருக்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில் இருந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவர்களின் மனஸ்தாபங்களை போக்குறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று கடினமானதாக இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இன்று மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீட்டை விற்கிறதுக்கோ இல்லை வீட்டை வாங்குறதுக்கோ உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மன வேறுபாடு இருந்ததுன்னா இன்னைக்கு மனசு விட்டு பேசினீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளின் செயல்பாடுகளில் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு தொடர்பான விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை, ஆனால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உடம்ப சூடாகாம பார்த்துக்க பார்த்துக்கோங்க. அதாவது உடல் உஷ்ணம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக யூரினரி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி, ராசிக்கு ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை, அதுவும் குறிப்பாக ச செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இன்னைக்கு வராரு. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த அது சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். கடன் உதவிகள் கிடைப்பதற்கோ கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய official environment is conducive. Official environment உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதன் மூலமாக இது நாள் வரை இல்லாத அளவுக்கு சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அதில் வெற்றி அடைவீர்கள். சுய தொழில் செய்பவர்களுக்கு புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த அடமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளின் மூலமாக இருந்து வந்த தொல்லைகள், சங்கடங்கள், குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். மொத்தத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அபவாத பெயரிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மருத்துவ உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் மூலமாகவும் உங்களுடைய குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகளில் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுறதுனால மன நிம்மதியும் வளர்ச்சியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார அனுகூலம் ஏற்படும். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதில் வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு வருமானத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. படிக்கிற குழந்தைகள் அறிவார்த்தமான செயல்பாடுகளின் மூலமாக படிப்பில் ஆர்வத்தையும் வெற்றியும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும் கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும் உங்களுக்கு உடன்பிறப்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுக்காகவோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காகவோ அல்லது வாழ்க்கை துணைக்காகவோ அவர்களின் தேவைகளுக்காக நீங்கள் அலையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ண போக அது அலைச்சலை ஏற்படுத்தும். உங்களுடைய காரியத்தில் தடையை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால உங்களுக்கு இன்று சலிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் உதவி பண்ணாலும் அவப்பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால் உதவி பண்ணினாலும் சரி பண்ணாட்டினாலும் சரி உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். உங்களுடைய காரியங்களில் தடை ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.